C S K உடைய Playing eleven இன்னைக்கு எப்படி இருந்துச்சு? சரி ஓகே, எல்லாரையும் தூக்குவாங்கன்னு பார்த்தோம், மூணுல ரெண்டு மாற்றத்தை கொண்டு வந்துட்டாங்கப்பா அப்படின்னு அதையே ஆக்சுவலாக கொண்டாடணும் நம்ம. ஏன்னா C S K அவ்வளோ சீக்கிரத்துல வந்து அவங்க பிளேயிங் லெவனை தொடவே மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ தான் குறை சொல்லுங்கள், வச்சுக்கிட்டே இருப்பாங்க, அந்த பிளேயர்ஸ் வச்சு விளையாடிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இது C S K உடைய யூஷுவல் ஸ்டாண்டர்ட்ஸ் கிடையாது. இவங்க இன்றைக்கி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ரெண்டு மாற்றம், எதிர்பார்த்த மூணுல ரெண்டு நடந்திருக்கு, பெரிய விஷயம். இப்போ இந்த ரெண்டு மாற்றங்கள் எப்படி இருக்குது? jamie overton அவர்கள் சாம் கரனுக்கு பதிலாக வந்திருக்கார். Vijay Shankar அவர்கள் தீபக் ஹூடாக்கு பதிலாக வந்திருக்கார். ஒரு like to like replacement hundred percent, ஒரு like to like replacement seventy to eighty percent. ஏன் அப்படின்னா அவர் வந்து ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டருக்கு ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டராக உள்ளே வந்திருக்காரு. பட் தீபக் ஹூடா போன்ற ஒரு ஸ்பின் பவுலிங் பார்ட் டைம் ஆல்ரவுண்டருக்கு பதிலாக இங்கே உள்ளே வந்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா Vijay Shankar போன்ற ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர். எப்படி இருந்தாலும் அவரும் பவுலிங் போட போகிறதில்ல, இவரும் பவுலிங் போகிறதில்ல, சும்மா தேவைப்பட்டா அதுக்கு தானே ரெண்டில் யாராக தானே அப்படின்னு நம்ம இதுக்கு ஒரு பதிலாகவும் இது எடுத்துக்கலாம். ஸோ அதனால் அப்படி பார்த்தா ஒரு கரெக்டான ரீப்ளேஸ்மெண்ட். இப்போ இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் கிடச்சிருக்குன்னா, தீபக் ஹூடாவை விட இன்னும் கொஞ்சம் power hitting, six hitting capacity Vijay Shankar கிட்ட இருக்குது. கெப்பாசிட்டி இருக்குது, நான் அதை திரும்ப சொல்லிக்கிறேன், கெப்பாசிட்டி இருக்குது. டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல Vijay Shankar அவர்கள் டூ ஹண்ட்ரட் ஸ்ட்ரைக் ரேட் கிட்ட நல்லா விளையாடிட்டு இருந்த ஒரு சீசன். நான் ஏற்கனவே போன வீடியோவில் கூட நம்ம பேசியிருந்தோம், Vijay Shankar வந்தால் நல்லா இருக்கும்னு பேசியிருந்தப்போ அப்போ கூட சொல்லியிருந்தோம். அதனால் Vijay Shankar வந்துட்டு அவருடைய பெஸ்ட்டில் ஆடினார்னா கண்டிப்பாக நல்ல ஒரு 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 பர்ஃபார்மன்ஸஸ் கொடுக்க ஆரம்பித்தார்னா C S K க்கு அதில் நல்ல ஒரு ஒரு இது கிடைக்கும், வேல்யூ கிடைக்கும். C S K வை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மிடில் ஆர்டரில் ஏற்கனவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பேட்டர்ஸ் மிஸ் ஆகுறாங்க. அஜிங்கியா ரஹானே இல்லை, அம்பத்தி ராயுடு இல்லை, அப்புறம் சுரேஷ் ரெய்னா போனதுலேருந்து பிரச்சனை தான். ஸோ அதனால் இதெல்லாம் இல்லாத இடத்த நிரப்புறதுக்கு சரியான ஒரு வீரர் உள்ளே வந்திருக்காருன்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் அதை அவர் ப்ரூவ் பண்ணணும். ரெண்டு மேட்ச் மூணு மேட்ச் இவர் இதே மாதிரி திரும்ப விளையாடினாருன்னா கண்டிப்பாக அப்புறம் இவரையும் ஏதாவது சொல்லுவாங்க, அவரை மாற்ற வேண்டிய அவசியம் வந்து தான் ஆகும் இல்லையா? ஸோ இவர் எப்படி விளையாடுறாருன்னு நம்ம பார்ப்போம். ஸோ Vijay Shankar வந்து தப்பு கிடையாது. Vijay Shankar was good candidate. அவர் வரணும்னு நம்மளும் எதிர்பார்த்தோம் இந்த பிரச்சனை இருக்கிற சுச்சுவேஷனில், தீபக் கூட நல்லா விளையாடாதப்ப. ஸோ அதனால் அவர் வந்தது சரியான முடிவாகத்தான் பார்க்கப்படுது. கண்டிப்பாக அவர் இன்னொரு ஒரு ரெண்டு மூணு ப்ளோஸ் கொடுக்க ஆரம்பித்தார்னா, லஸ்டி ஹிட்ஸ் எல்லாம் அடித்து ஒரு பதினஞ்சு பால் ஃபேஸ் பண்ணுறாருப்பா, முப்பது முப்பத்தி ரெண்டு அடிக்கிறாரு போயிடுறாரு, அந்த மாதிரி அவர் டீசெண்டாக அவருடைய இன்னிங்ஸை ஆடிட்டே இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து எல்லாரும் அவரை பிரச்சனை இல்லாமல் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இது ஒரு நல்ல இது. ஜேமி ஓவர்டனோட அந்த ஒரு சிக்ஸ் நம்ம பார்த்தோம். ஸோ அவர் என்னை பொறுத்த வரைக்கும் ஜேமி ஓவர்டனை நம்ம மேலே கொண்டு வரலாம்னு எனக்கு தோணுது. பாஸ்கியோடைய வீடியோவில் கூட நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன், நம்ம ஏன் வந்து ஜேமி ஓவர்டனை மேலே கொண்டு வரக்கூடாது அப்படின்னு. சாம் கரனையே வந்து ஜடேஜாக்கும் தோனிக்கும் முன்னாடி கொண்டு வரதுக்கு தயாராக இருந்த C S K ஏன் ஜேமி ஓவர்டனை மேலே கொண்டு வரக்கூடாதுங்கிறது தான் என்னோட கேள்வி. ஸோ நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்த மேட்ச் C S K நினச்சதுன்னா, யோசிச்சதுன்னா, ஒருவேளை பரவாயில்ல நல்லா ஒரு சிக்ஸ் வச்சுக்கிறாருப்பா இவர், கொஞ்சம் சீக்கிரமாக கொண்டு வந்துடலாமா அப்படின்னு யோசிச்சாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு டிம் டேவிட் ஒரு நிக்கலஸ் பூரான் ஸ்லாட்டை CSK ல இப்போத்துக்கு யார் இருக்கிறாங்க அவங்ககிட்ட கொடுங்கன்றேன் நான். நிக்கோலஸ் பூரனோட கரண்ட் எல்எஸ்டி ஸ்லாட் கிடையாது, பட் ஒரு நம்பர் ஃபோர் நம்பர் ஃபைவ் சொல்கிறேன். ஸோ அந்த ஸ்லாட்டை தூபேவோட இவர் வந்து விளையாடட்டுன்றேன். ஸோ அதனால் நம்ம ஜடேஜாவுக்கும் முன்னாடி ஜேமி ஓவர்டனை இறக்கி நீ அடி அடிச்சுக்கோ, அவுட் ஆனால் பரவாயில்ல, இல்லை அடிச்சியா சூப்பர் ரைட் ஓகே அப்படின்னு கொடுத்தா மேபி ஒரு மூணு நாலு சிக்ஸு கட்சா ஆகிறனால நல்லது தானே. ஸோ அதுதான் நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணலாமா CSK ன்னு யோசிக்கிறேன். ஸோ நம்மளோட பிளேயிங் லெவன் இப்போ ரிவைஸ்டாக பார்க்கும்போது நம்பர் ஒன்னில் இருக்கிறவங்க இருக்கிறது அப்படியே தான். ராகுல் திரிபாதியை மாற்ற மாட்டாங்க. தெளிவாக சொல்லிட்டார் நம்மளுடைய ruturaj gaikwad. எங்களோட பிளான் அதுதான், ஆப்ஷனே நாங்கள் பேசி முடிவு பண்ணிட்டோம். எங்களுக்கு ஒரு ஒரு ஹிட்டிங் ஒரு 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 நல்ல ஒரு power hitting six hitting capacity இருக்கிற ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டாக ஆடக்கூடிய ஆள் எங்களுக்கு வேணும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். ரச்சின் ரவீந்திரா நான் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட கொஞ்சம் தட்டி தட்டி ஆடி தேவைப்பட்டால் அடிச்சுக்கிற மாதிரி ஆளுங்க. பட் ராகுல் திரிபாதி திடீர்னு திரு ஒரு ஒரு குட்டி சூரியகுமார் யாதவா நட வர ட்ரை பண்ணிருக்காரு இல்லையா ஒரு நாலஞ்சு வருஷமாக. ஸோ அதனால் அவர் வந்து திருப்பி அடிப்பார், த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஷாட்ஸ் அடிப்பார், என்ன வேணால் ட்ரை பண்ணுவார். ஸோ அவரை மாதிரி ஒருத்தர் நாங்கள் ஓப்பனிங் இறங்கணும்னு நினச்சி முடிவு பண்ணோம். ஸோ அந்த முடிவில் மாற்றம் இல்லைன்ட்டார். அக்செப்டபிள் ஆக்சுவலாக. ராகுல் திரிபாதிட்ட கெப்பாசிட்டி இல்லைன்னு யாரும் சொல்லலை. அவரோட அந்த எஸ்ஆர்ஹெச்லேயே வந்துட்டு அவரும் அந்த வேலையை தான் பண்ணிட்டு இருந்தார். பட் அது ஒர்க் அவுட் ஆகலை பல நேரங்களில், வெகு சில நேரங்களில் ஒர்க் அவுட் ஆச்சு. இன்றைக்கி ஆடின மாதிரி ஓரளவுக்கு ஆடினா கூட ஓகே தான். அது இல்லாதது தான் முதல் ரெண்டு மேட்ச்சில் பிரச்சனையாக இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி ஆடுறாருன்னா ஓகே ரைட் ஃபைன். ஸோ அவரும் ரச்சின் ரவீந்திராவும் ஓப்பனிங்கு, ruturaj gaikwad ஒன் டவுனில் இறங்குறாருன்னா டூ டவுனில் நம்ம vijay shankar உள்ளே கூட்டு வரலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ டூ டவுனில் நீங்கள் Vijay Shankar at number four அந்த மாதிரி. ஸோ அந்த நம்பர் ஃபோரில் vijay shankar இருந்து கூடையே பின்னாடி நம்பர் ஃபைவ்ல இவர் வந்துட்டுன்றேன் jamie overton. Jamie Overton ஃபைவ்ல வந்துட்டு சிக்ஸில் டூபே ஆர் ஃபைவ்ல சிவம் துபே கரெக்டாக ஆடிட்டு இருக்காருன்னா சிக்ஸில் ஜேமி ஓவர்டனை போட்டுருங்க. ஆறு jamie overton, நாலு விக்கெட்டு போயிடுச்சா jamie overton வருவார், நங்கு நங்குன்னு அடிப்பார். அன்னைக்கு ஒருவேளை சிவம் துபே சென்டரில் இருக்கிறாரா, நம்பர் சிக்ஸில் jamie overton உள்ள வந்து சிவம் துபே jamie overton ரெண்டு பேர் ரைட் லெஃப்ட் காம்பினேஷனில் பிரித்து விடுங்க. இல்லை டூபே அவுட் ஆகிட்டாரா, vijay shankar இருக்காரா, இவரும் அவரும் சேர்ந்து ஆடணும். ஸோ இந்த மூணு பேர் வரிசையாக வந்தாங்கன்னா இவங்களில் யாராவது ரெண்டு பேர் மாற்றி மாற்றி கூட சேர்ந்து ஆடுறதுக்கு சூப்பராக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஆர் மேபி ருத்ராஜ் கெய்க்வாடே ஸ்டே பேக் பண்ணுறாரு, அவங்களில் யார் கூடயாவது ஆடுறதுக்கும் jamie overton நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். So Jamie Overton at number six is a far better option எனக்கு தோணுது. அட் செவன் தோனி வரட்டும். ஜடேஜா தயவு செய்து நீங்கள் நம்பர் எயிட்டில் கொண்டு வாங்க. நீங்கள் jamie overton எயிட்டில் கொண்டு வரதுக்கு பதிலாக ஜடேஜாவை எயிட்டுக்கு கொண்டு வாங்க, ஸ்வாப் பண்ணுங்க இவங்க ரெண்டு பேரையுன்றது தான் என்னோட request. Dhoni at number seven, எந்த ஒரு சேஞ்சும் வேணாம், அப்படியே விளாடட்டும். ஸோ இது எப்படி இருக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம். நைன் டென் லெவனை பொறுத்த வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. மதிஷா பத்ரானா சூப்பராக ஆடுறாரு, நூர் அகமது சூப்பராக ஆடுறாரு, கலீல் அகமது இன்றைக்கி ஆஃப் டே, பட் கண்டிப்பாக திரும்ப அவர் பவுன்ஸ் பேக் பண்ணுவார். Because second மேட்ச்சில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது கண்டிப்பாக அவர் பேடாக போடக்கூடிய ஆள் கிடையாது, பவுன்ஸ் பேக் பண்ணுவார்ன்ற நம்பிக்கை நமக்கு வருது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக பிரச்சனை இல்லாத ஒரு டீமாக தான் தெரியுது இல்லையா. ஒன்றே ஒன்று எனக்கு அன்ஷுல் கம்போஜை இன்னுமே இவங்க வந்து உள்ளே எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிக்கணும்னு தோணுது. நிறைய டீம்ஸ் வந்து அவங்களுடைய யங்ஸ்டர்ஸை நல்லா பயன்படுத்துகிறாங்க. பட் CSK இன்னும் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கோட்டை கொடுத்துன்னு தோணுது. அதனால் என்னை பொறுத்தவரையில் அன்ஷுல் கம்போஜ் ஸ்குவாடுக்குள்ளே வரணும். ஒரு மேட்ச் விளையாடி பார்த்தா தான் என்ன மாதிரி ஒரு கெப்பாசிட்டி அவரால் ஒரு ஐபிஎல் ஸ்டேஜில் கொண்டு வர முடியுங்கிறது தெரியும். பட் அதை இப்போ இருக்கிற ஸ்டேஜுக்கு இவங்க பண்ணுவாங்களா அப்படின்னா தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோலாம் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் படம். ஓகே, பாய்.